கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு காட்டுக்குள்ள போறானுங்க?
இந்த ஏழு எட்டு குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்தாலும் செத்தாலும் சரின்னு மலையில கிடையா கிடக்கானு.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
எஸ்விசி ஆதித்யராம் மூவிஸ் தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
தமிழருடைய ஒரு போராட்ட வரலாறை வந்து ஒருத்தர் திரைப்படமாக எடுத்து அது தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு இயக்குனர் ஒரு படமாக வெளிக்கொண்டு வரும் பொழுது அதற்குரிய வரவேற்பு இல்லாமல் இருப்பது என்பது வந்து கவலைக்குரிய விஷயமாக தான் நான் வந்து பார்க்குறேன்.
உரிய வரவேற்பு இல்லையா?
இது நடுவில் வந்து இந்துத்துவ அமைப்பினர் வந்து Vetrimaaran ஐ கைது பண்ணணும், ஒரு படைப்பாளியை நோக்கி ஒரு மிரட்டலை கொடுக்கும் பொழுது தமிழ் சமூகம் பின்னாடி நிற்கணும்ல, பேசணும்ல, திரையுலகம் பேசணும்ல. திரையுலகத்தில் ஏன் இவ்வளோ பெரிய மௌனம் இருக்கிறது?
அது மௌனமா தான் பாக்குறீங்களா?
நிச்சயமாக அவங்க அஞ்சு பயந்து போய் உட்கார்ந்துருக்கிறாங்களா அல்லது வந்து அவன் அது அரசை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு படம்.
பயம் என்ன பயம் சார் இருக்கும்?
ஒரு அமைச்சரை குற்றவாளியாகவோ, ஏன் முதலமைச்சரையே குற்றவாளியாகவோ, ஒரு எம்எல்ஏவை குற்றவாளியாகவோ, ஒரு கட்சிக்காரரை குற்றவாளியாகவோ, ஒரு மோசமான நபராகவோ, வில்லனாகவோ சொல்லும் பொழுதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் ஒரு அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் எப்படி இயங்குறாங்க, அதில் இருக்க தவறாக இருந்த இருக்கிறவர்கள் எப்படி இயங்கியிருக்கிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய ஒரு படத்தை பற்றி பேசுறதுல என்ன பிரச்சனை? அதுதான் முதல் முறையாக ஒரு படம் பேசியிருக்குது.
சூப்பர் பாஸுக்கு என்ன சொல்ல போறோமோ, சூப்பர் பாஸ் என்ன சொல்லுவாரோ அந்த பயத்தை காட்டுறாங்கல்ல. மேல ஒரு பாஸ்
நான் சூப்பர் பாஸ் இவர் சொல்றதானே கேட்டுக்கிறாரு. எங்கேயோ சூப்பர் பாஸ் மறுத்து சொன்னதை கேட்கிறாரா?
தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு படம்னு தானே இப்ப அர்ஜுன் சம்பத் மாதிரியானவங்க கவலை கொள்றாங்க.
அப்படி சொல்றீங்கன்னா நான் ஒன்னு கேட்கிறேன். நான் நாலு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன பேசினாரு கோயம்புத்தூர் ஆர்ப்பாட்டத்தில்? நான் பாஜக தொண்டர்களை ஆயுதம் எடுக்க வேண்டாம் என்று அமைதிப்படுத்திருக்கிறேன் பேசினாரா இல்லையா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நிக்கா நிக்கா பேசியிருக்காங்களா? பேசியிருக்காங்களா? அந்த வன்முறை யாராவது கண்டிச்சிருக்கீங்களா? அது என்ன மிரட்டுறது தானே அது? கே நான் சொன்னா கேஸ் வாங்கிட்டு உள்ள போறதுக்கெல்லாம் தயாரா இருங்க. என்னது இது?
அசுரன் இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவரா அந்த படத்தை போய் பார்த்து வெகுவா பாராட்டி இருந்தாரு. பஞ்சமில்ல
முதல்வர் அமரன் படத்தை பாராட்டி பே பண்ணும் பொழுது ஏன் இந்த படத்துக்கு பேசக்கூடாது? தமிழ்நாட்டில் சமகாலத்தில் அவர் காலத்திலே பார்த்த ப சம்பவங்கள் தானே தமிழ்நாட்டில்.
அதான் சார், அசுரனை பாராட்டினார்ல இன்றைய முதல்வரை அந்த படத்தை.
இந்த படத்தை என்ன இந்த படத்துல என்ன பிரச்சனை? நீங்க அமரன் படம் காஷ்மீருக்கு எதிரான படங்க, காஷ்மீர் மக்களுக்கு எதிரான படம். அதுல போய் நின்று நீங்க புலவாங்கி அடைஞ்சு பேசுனீங்க. ஏன் விடுதலை படத்தை பத்தி பேசல? தமிழனோட வரலாறை பத்தி ஒரு படம் வந்திருக்கு, ஏன் பேசல? நான் கேட்போம்ல, ஏன் திமுக இருந்து பேசல? அப்ப நீங்க முதலாளியா மாறிட்டீங்களா, பண்ணையாரா மாறிட்டீங்களா, யாரா மாறி இருக்கிறீங்க?
ஸோ Vetrimaaran உடன் இந்த நேரத்துல அரசியல் கட்சி தலைவர்களும்
நிச்சயமாக நினைக்கணும். ஒரு பெரிய படைப்பாளி இவ்வளவு பெரிய ஒரு படைப்பை வந்து எடுத்து பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் சினிமால எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா யாருமே இல்லையே பெருசா.
Vetrimaaran தரப்புல இருந்தே கூட வருத்தப்படலையே இதுக்கெல்லாம்.
அவர் எப்படிங்க பேச முடியும்?
அவங்களே இதை இதை சொல்ல
அவர் படைப்பை கொடுத்துட்டார், நம்மளோட பொறுப்பு இதுக்கப்புறம்.
இல்ல, இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதெல்லாம் வெளிப்படுத்தலையே, நம்ம தான் இதை வெளி
நாங்க என்னங்க அப்படி படைப்பை கொடுத்துருக்காரு, அதை பத்தி பேசல. அப்பதான் இந்த தமிழ் சினிமா உலகத்தினோட ஹிப்போக்ரஸியை பத்தி பார்க்க வேண்டியது.
sir Vetrimaaran most wanted director sir. அவருக்கு எதிராக எப்படி எப்படி இருப்பாங்க?
அவங்கவுங்க லாபத்துக்கு கேட்கறாங்க, அவங்கவுங்க லாபத்துக்கு வேணா சொல்லுவாங்க, பேசுவாங்க, அதுதான் உண்மை.
அவரை கைவிட்டுருவாங்களா என்ன?
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மே பதினேழு இயக்கத்தின் thirumurugan gandhi. வணக்கம் சார். விடுதலை இரண்டாம் பாகம் உங்களுக்கு திரையிடப்பட்டிருந்துச்சு, எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஆதரிக்கிறீங்க. ஆனாலும் எதிர்ப்புகளும் இன்னொரு பக்கத்துல இருந்து வலுவாக வந்துட்டு இருக்கு. நீங்க வேற ஒரு ஆதங்கத்தை வேற முன் வச்சீங்க, யாரும் பெருசா இதை பேச மாட்றாங்க, மௌனம் காக்குறாங்கன்னு எல்லாம் ஏன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருந்த பழைய பண்ணை அடிமை முறை, தொழிற்சங்க உருவாக்கம், இப்படி நடந்த பல போராட்டங்கள், அதில் பல பேர் களப்பலியானாங்க. ஒரு அறுபது எழுபது ஆண்டு கால போராட்ட வரலாறை வந்து நம்மளுக்கு எடுத்து சொல்லியிருக்கு. இரண்டாவது, தமிழ்நாடு விடுதலை என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து அதற்காக ஒரு படை கட்டி அதற்காக போராடி உயிர் நீத்த தோழர் தமிழரசன் போன்றவர்கள், கடுமையான ஒடுக்குமுறைக்குள்ளான புலவர் கலியபெருமாள் போன்றவர்களுடைய அந்த வாழ்க்கையையும் அது வந்து பிரதிபலிக்கக்கூடிய படமாக வந்திருக்கு. அந்த பட உருவாக்கமும் ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு தேர்ந்த கலைப்படைப்பாகவும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு தீவிரமான ஒரு அரசியல் விவாத படமாக வந்திருக்கு. இப்படி ஒரு அரசியல் விவாதத்தை கோருகின்ற படம் வந்து என்றைக்கோ ஒரு நாள் இந்திய சூழலில் வருது. இப்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய நெரு நெருக்கடியான ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் தமிழருடைய ஒரு போராட்ட வரலாறை வந்து ஒருத்தர் திரைப்படமாக எடுத்து அது தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு இயக்குனர் ஒரு படமாக வெளிக்கொண்டு வரும் பொழுது அதற்குரிய வரவேற்பு இல்லாமல் இருப்பது என்பது வந்து கவலைக்குரிய விஷயமாக தான் நான் வந்து பார்க்குறேன்.
உரிய வரவேற்பு இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் எத்தனை பேர் இது இந்த இந்த திரைப்படத்தை பாராட்டி எழுதி திரையுலகத்தை சார்ந்தவங்களை எத்தனை பேர் எழுதி நீங்கள் பார்த்தீங்க? நீங்கள் அமரன் போன்ற படங்களுக்கெல்லாம் கொண்டாடி தீர்த்தாங்க.
ம் ம்
அது நல்ல வணிகன் நோக்கத்தினால அதை தீர்த்தாங்களா பண்ணாங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியாது.
படம் நல்லா இருந்துச்சுன்னா கொண்டாட போறாங்கன்னு ஒரு பக்கம்
எந்த படம் எப்படி நல்லா இல்லைன்னு சொல்லணும்ல. இப்போ நீங்கள் அந்த படமே வந்து இத்தனைக்கும் உண்மைக்கு மாறான பல செய்திகளை உள்ளே வச்சிருந்தது. காஷ்மீர் மக்களை முழுமையாக எதிரிகளாகவே காட்டியிருந்த, அவங்க போராட்டத்தை எதிரியாக காட்டியிருந்த ஒரு படம் அது. எதிர்மறையான படம், மக்களோட வலியை சொல்லக்கூடிய படமாக இல்லை. ஆனால் இது மக்களுடைய வலியையும் மக்கள் தரத்திலிருந்து போராடினவங்களுடைய வரலாறையும் சொல்லியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலும் நம் கண் முன்னால் நடந்த நம்மோடு வாழ்ந்தவர்களுடைய ஒரு திரைப்படம். இப்போ இந்த திரைப்படம் வந்து இன்னும் அடுத்த நூறாண்டு கால திரையுலக வரலாறுக்குள்ளே இந்த படத்துக்கு ஒரு இடம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு படம் நம்ம சமகாலத்தில் வரும் பொழுது அந்த படைப்பை வந்து எல்லாரும் பேசணும்ல. முக்கியமான அரசியல் சிந்தனை உள்ளவங்களோ அல்லது உங்களுக்கு வந்து கலையுலக செயல்பாட்டாளர்கள் அல்லது திரையுலகத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸோ அல்லது டைரக்டர்ஸோ, ப்ராக்ரெசிவ் டைரக்டர்ஸ் சொல்கிறவங்களே பேசலையே.
பேசுறாங்கல்ல. இப்ப திருமாவளவன் அவரெல்லாம் பார்த்துட்டு பேசியிருந்தாருல்ல,
இல்லை, நீங்கள் தோழர் திருமா வந்து பேசுவார், நம்ம எப்பவுமே பார்க்குறோம். இந்த மாதிரியான படங்களுக்கு ஒரு ஆதரவு அளித்து வரக்கூடியதெல்லாம் ஒரு சில பேர் அவரை தாண்டி இல்லை, இது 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 மட்டுமே எப்பவுமே இல்லை.
நீங்க பேசுறீங்க, இன்னும் நிறைய பேர் பேசுனாங்கல்ல.
நாங்கள் எப்பவுமே பேசக்கூடிய இது போன்ற படைப்புகளை ஆதரிக்கக்கூடிய, ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் வரணும்னு விருப்பம் எங்களுக்கு உண்டு. இதை தாண்டி வந்து நீங்கள் அந்த ஃபிலிமை பற்றி பேசுறதுக்குரிய நிறைய விஷயங்கள் இருக்குது அதில்.
ம்.
அப்படி ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து எதுவுமே பேசலை. இது நடுவில் வந்து இந்துத்துவ அமைப்பினர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு என்ன சொல்கிறாங்க, ஒரு Vetrimaaran ஐ கைது பண்ணணும், விசாரிக்கணும்,
ஆ இது இல்ல இந்த அது அந்த படத்தினுடைய கருத்தை வச்சு அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, உஃபா சட்டத்துல கைது பண்ணணும், என்ஐஏ.
அதெல்லாம் வந்து பேச முடியும். ஆ இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கருத்து சுதந்திரத்தின் மேலே, ஒரு படைப்புலகத்தின் மேலே ஒரு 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 மூன்றாம் தர நபர்கள் தாக்குதல் நடத்தும் பொழுது அவர் என்ன பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட்?
அவரும் ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட் தானே.
அவர் இது வரைக்கும் எதாவது தமிழ்நாட்டோட எந்த விஷயத்துக்காக நின்று சாதிச்சு கொடுத்துருக்காரு? சென்னை கோயம்புத்தூர் கலவரம் பண்ணத்தோ இருந்த வேலை அர்ஜுன் சம்பத் வரலாறு கிடையாது. அதனால் நானும் அந்த ஊருக்காரர் தான், எனக்கு தெரியும்ல வரலாறு என்னன்ட்டு. அந்த மாதிரியான சமூக விரோதிகள் வந்து இந்த இந்த படைப்பாளர் த தமிழ்நாடு தமிழ் உலகம் கொண்டாடுகின்ற ஒரு படைப்பாளியை நோக்கி ஒரு மிரட்டலை கொடுக்கும் பொழுது தமிழ் சமூகம் பின்னாடி நிற்கணும்ல, பேசணும்ல, திரையுலகம் பேசணும்ல. திரையுலகத்தில் ஏன் இவ்வளோ பெரிய மௌனம் இருக்கிறது?
அது மௌனமா தான் பாக்குறீங்களா?
நிச்சயமாக அவங்க அஞ்சு பயந்து போய் உட்கார்ந்துருக்கிறாங்களா, அல்லது வந்து அவன் அது அரசை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு படம்.
பயம், என்ன பயம் சார் இருக்க முடியும்?
இந்த படத்துல தான் முதல் முறையாக ஒரு அரசு நிறுவனம் எப்படி வேலை செய்யுது. எல்லா இடத்துலையும் நம்ம வந்து அரசியல்வாதிகளை கெட்டவங்களாக, வில்லனாக பார்த்துருக்குறோம். ஆனால் அதிகாரிகள் என்று என்கிற ஒருத்தர் தான் எல்லாத்தையும் முடிவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதுதான் என்ன யதார்த்த அரசியல் நாங்கள் எல்லாருமே பார்க்கக்கூடியது.
ம்.
அப்போ அந்த அதிகாரிகள் எப்படி ஒரு விஷயத்தை திட்டமிடுறாங்க, யாரை உயிரோட வச்சிருக்கிறது, யாரை கொல்றது, எப்படி ஒரு படையை நகர்த்துறது, படைக்கு யாரை வந்து தலைவராக்குறது, அவருக்கு என்ன பின்புலத்தை பார்க்கறதுன்னு எல்லாத்தையுமே வந்து அதிகாரிகள் தான் நிறைய ஒரு முடிவு செய்கிறாங்க. இதுதான் யதார்த்தம். இதுதான் அரசியல் வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அது முதல் முறையாக இந்த மாதிரியான ஒரு உண்மையை வெளியில் கொண்டு வந்த படம் வந்து இந்த படம் தான்.
ம்.
நீங்கள் அரசியல்வாதியை குற்றவாளியாக சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் ஒரு அமைச்சரை குற்றவாளியாகவோ, ஏன் முதலமைச்சரையே குற்றவாளியாகவோ, ஒரு எம்எல்ஏவை குற்றவாளியாகவோ, ஒரு கட்சிக்காரரை குற்றவாளியாகவோ, மோசமான நபராகவோ, வில்லனாகவோ சொல்லும் பொழுதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் ஒரு அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் எப்படி இயங்குறாங்க, அதில் இருக்க தவறாக இருந்த இருக்கிறவர்கள் எப்படி இயங்கியிருக்கிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய ஒரு படத்தை பற்றி பேசுறதுல என்ன பிரச்சனை? அதுதான் முதல் முறையாக ஒரு படம் பேசியிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு படத்தை பற்றியான ஒரு இப்படி ஒரு இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா இல்லையா, அதை வந்து பதிவு பண்ணியிருக்கிற ஒருத்தர். ஏன் நம்ம காலத்து நம் கண் முன்னாடி ஸ்டெர்லைட்டில் நடந்தது. அன்றைய முதலமைச்சர் என்ன சொன்னார்? எனக்கு தெரியாது, நான் டிவியை பார்த்து சொன்னேன்னு சொல்லி சொன்னார். அந்த துப்பாக்கி சூடுக்கு உத்தரவிட்டவர் யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கா தெரியுமா? கலெக்டர் ஊரில் இல்லைங்கிறாங்க, வேற டிஆர்ஓஸ் இல்லைங்கிறாங்க, போலீஸ் அஃபிஷியல்ஸும் பொறுப்பெடுத்துக்கவே இல்லை. ஆனால் பதினஞ்சு பேர் செத்து போயிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது? அதிகாரிகள் முழுமையாக நின்று செய்திருக்கிறார் என்பதை நான் சொல்லலை, முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய விசாரணை அறிக்கையிலே வெளியே வந்திருக்கிறது. இது மாதிரி நம்ம பல சம்பவங்களை நம்ம வந்து மனித உரிமை மீறல்களை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ அதை வந்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்துது இந்த படம். இப்படி ஒன்று நடக்குது, இது என்னன்றது இது இது கேள்வி. நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம், நிராகரிக்கலாம். அமைச்சரை தேர்ந்தெடுக்கலாம், நிராகரிக்கலாம். முதலமைச்சரை நிராகரிக்கலாம், தேர்ந்தெடுக்கலாம், எல்லாம் வேணால் பண்ணலாம். ஆனால் ஒரு அதிகாரியை நீங்கள் தேர்ந்தெடுத்த முடியுமா?
தவறானவராக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே தண்டனையோ விசாரணையோ கொண்டு வந்துட முடியுமா? இல்லை. அப்போ இந்த யதார்த்தத்தை வெளியில் சொல்லியிருக்கக்கூடிய திரைப்படம். அப்போ வந்து உண்மையாலுமே அதிகாரம்ங்கிறது யார் கையில் இருக்குதுனால் அரசியல்வாதிகள் கையில் இல்லை. உண்மையான அதிகாரம் அதிகாரிகளின் கையில் இருக்குது. அதை வந்து இந்த படம் அப்பட்டமாக வெளியில் காமிச்சிருக்கு.
இல்லையே சார், அந்த படத்துலயே கூட சூப்பர் பாஸுக்கு என்ன சொல்ல போறோமோ, சூப்பர் பாஸ் என்ன சொல்லுவாரோ அந்த பயத்தை காட்டுறாங்கல்ல. அவர் மேல ஒரு பாஸ் ஒரு
நான் சூப்பர் பாஸ் இவர் சொல்கிறதானே கேட்டுக்கிறாரு. எங்கேயோ சூப்பர் பாஸ் மறுத்து சொன்னதை கேட்குறாரா? அவரே சொல்கிறார்ல, தலைவர் வந்து பெருமாள் வாத்தியார் உயிரோடு இருக்காரா இல்லையா நம்ம சொல்ல வேண்டாம், அவர் வந்துருவார் வந்துருவார் அல்லது அவர் மகன் வருவான் மகள் வருவான்னு சொல்லியே வந்து காலத்தை நம்ம தள்ளிடலாம் சார் அப்படின்னு இவர் சஜஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவர் ஏற்றுக்கொள்ள விஷயம் நடக்கதா சார். எந்த இடத்துலையுமே அந்த சூப்பர் பாஸ் வந்து மாறுபட்ட கருத்து வச்சிருந்தாரு அந்த அமைச்சர் பேசியிருப்பார். அந்த இடத்துக்குள்ளார சீஃப் செக்ரட்டரி, கலெக்டரு, ஒரு போலீஸ் உயர் அதிகாரி, இவங்க தான் முடிவு எடுக்கக்கூடிய அந்த பேசக்கூடிய உரையாடலில் அந்த அமைச்சர் எங்கே உட்காந்துருப்பாரு? ஒரு ஓரமாக உட்காந்துருப்பார், ஒரு பாவமாக இருப்பார்.
அவரை ம்
அவருக்கு எந்த முடிவும் அங்கே இல்லைங்கிற இடம் தான் அவருக்கு.
ஆனா கொந்தளிப்பார்ல.
இல்லை, அவருக்கு என்ன விஷயம், அவர் முதல்ல பெருமாள் வாத்தியார் கைது பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால என்னையா உள்ளுக்குள்ள ஊரில் துப்பாக்கியில் சுட்டிருக்கீங்க, நாளைக்கு அந்த மக்களை பார்க்கணும் ஓட்டு போடணுமேங்கிறத பேசுறாரு. அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இதான் நாங்கள்லாம் படிச்சுட்டு வந்துருக்குறோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கொந்தளிக்கிறார் அவர். அதற்கப்புறம் என்ன சொல்றாரு, பெருமாள் வாத்தியாரை கைது பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன இவ்வளோ நல்ல விஷயத்தை இப்படி சொல்கிறீங்களே, அப்போ மைன் வேலையை ஆரம்பிக்கலாமா, என்னது சுரங்க வேலையை ஆரம்பிக்கலாமான்னு கேட்குறாரு. அவருடைய கவலை அரசியல்வாதிகளோட இடம் அவ்வளோதான் அது. ஆனால் மற்ற எல்லா விஷயங்களும் நிர்வாகம் பண்ணுவது எது அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் அந்த படம் வந்து அப்பட்டமாக வெளியில் சொல்லியிருக்கு.
ஆனா சார் அப்பட்டமா இது வந்து ஒரு ஒரு தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு படம்னு தானே இப்ப அர்ஜுன் சம்பத் மாதிரியானவங்க கவலை கொள்றாங்க. இது நாட்டு நலனுக்கு எதிராக அமைஞ்சிரும், விசாரணை அமைப்புகள் கண்காணிக்கணும் கவனிக்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார்ல.
இல்லை, இப்போ என்னென்னா அர்ஜுன் சம்பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி தொண்ணூற்றி ஏழு கோயம்புத்தூர் கலவரத்தில் முக்கியமான நபர். அவர் வந்து என்ன கலவரத்தை தூண்டி விட்டு அது பத்தொம்போது இஸ்லாமியர் படுகொலை ஆனதுக்கும் முக்கியமான நபர் அர்ஜுன் சம்பத். அப்படிப்பட்ட ஒரு அர்ஜுன் சம்பத் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே மாணவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க ஒரு பாலியல் பிரச்சனைக்காக, பள்ளிக்கூட ஆசிரியர் கைது பண்ணணுன்ட்டு அதுக்கு வர்றாரு. அதில் ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து அர்ஜுன் சம்பத் கார் கதவை திறந்து விடுறாரு. இவர் அவங்களோட எல்லாம் சேர்ந்து நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு வர்க்கமாக நின்று அதில் ஒரு குற்றவாளி அதிகாரிகளை பற்றி பேசின உடனே அவருக்கு அர்ஜுன் சம்பத் கோவம் வரதானே செய்யும், வேற ஒன்றும் இல்லை. இல்லை, இதில் உண்மையாலுமே பயங்கரவாதம் யார் கையில் இருக்கிறது?
ஒருவேளை அப்ப நீங்க சொல்றபடியே இருந்தா திரையுலகில் நீங்க சொல்ற மாதிரி இந்த மௌனம் தேவையில்லையே, அவங்க ஆதரிச்சிருப்பாங்கல்ல. அப்போ இந்த பக்கம் சொல்றது சரியானதோ இருக்குமோ?
இல்லை, அந்த கேள்விதான்.
ஒருவேளை Vetrimaaran ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டாரோ, அதனால கூட அமைதியா இருக்கலாம்ல.
அப்படின்னா எக்ஸ்ட்ரீம்னா என்னது? எக்ஸ்ட்ரீம்னா என்னதுங்க? உண்மையை ரொம்ப நெருக்கமாக சொல்றதா? எக்ஸ்ட்ரீம்னா என்னது? ரொம்ப உண்மையை பக்கத்தில் போய் சொல்லக்கூடாது, அப்படி தள்ளி நின்று அப்படி சொல்லிட்டு வைக்கலாம், அப்படி சொல்லிட்டு போகிறதா எக்ஸ்ட்ரீமிசம்?
எக்ஸ்ட்ரீம்ங்கிறது என்னன்னா, உண்மையை வந்து மக்களிடத்துல ஒரு கலைப்படைப்பு சொல்லணும். ஒரு உண்மையை மக்களுக்கு நேர்க்கக்கூடிய அவலத்தை வந்து கலைப்படைப்பு மக்களிடத்துல பேசணும். உலகத்துக்கிட்ட கொண்டு போகிறதா கலைப்படைப்பினுடைய பணி. அதே வந்து அந்த படம் செஞ்சிருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ம்.
அப்போ அதை வந்து அதுக்கு ஒரு அது அதன் மேலே வந்து இந்த மாதிரி அர்ஜுன் சம்பத் போன்ற சமூக விரோதிகள் பேசும் பொழுது அவர் கைது பண்ணணும். இந்து மகாசபாக்காரன் பேட்டி கொடுக்குறான். இந்து மகாசபை யாரு? காந்தியை கொலை பண்ண அமைப்பு தான் இந்து மகாசபை. கோட்சே எந்த அமைப்பை சேர்ந்தவர்? இந்து மகாசபையை சேர்ந்தவர்.
அங்க இருந்தாரு சார். அதுக்காக அந்த அமைப்பு செஞ்சதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமாங்க, அந்த அமைப்பு ஒன்று கோட்சே எங்கள் அமைப்பில் இல்லைன்னு சொல்லலையே. எங்க அப்படி டிஸ்ஓன் பண்ணலையே அவங்க.
அதான் இல்ல, கோட்சேவே எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எந்த அமைப்புகளுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டார்ல. நம்ம அப்படி பொருத்த முடியாதுல்ல.
அது கோட்சே சொல்லுவாருங்க, கோட்சே கொலகாரன் சொல்லுவாப்புல. அவர் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கிறீங்களா என்ன? அதெல்லாம் உண்மையா என்ன? இந்து மகாசபை பண்ணது அப்படிங்கிறது அன்றைக்கு உள்துறை அமைச்சகம் விசாரணையில வெளிவந்த உண்மை தானே. ஏன் தடை செய்யப்பட்டது அந்த அமைப்பெல்லாம்?
அதுக்கப்புறம் திருப்பியும் கொண்டு வந்துட்டாங்கல்ல.
அது இந்த ஊர்ல இந்த மாதிரி இந்து மதத்துக்காகவும் பார்ப்பனர்கள் நடத்துறதுக்கெல்லாம் தடையெல்லாம் நீக்கிடுவானுங்க. அதெல்லாம் கவலைப்பட மாட்டானுங்க. இந்த நாட்டில் அவங்க என்ன வேணா செய்யலாம். இந்த தேசத்தந்தையே கொலை பண்ணலாம், யாரும் கேட்க முடியாது.
திரையுலகம் உடன் நிற்கல அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்.
ஆமாம், நான் கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறேன். நான் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆளுமைகள் இது குறித்து இந்த படம் கொடுத்து பேசலை.
ம்.
ரெண்டாவது, இது போன்ற இந்து மகாசபை போன்ற பி சி ஸ்ரீராம் பேசியிருந்தார், ஒரு ஒளிப்பதிவாளர், உலக அளவில் முக்கியமான ஒரு ஒரு ஆளுமை அவர். அவர் வந்து இந்த அர்ஜுன் சம்பத்தினுடைய இந்த பதிவுக்கு எதிர்வினை ஆற்றியிருந்தார். கடுமையான ஒரு எதிர்வினையை அவர் பதிவு செய்திருந்தார். அதெல்லாம் ஒரு முக்கியமான பதிவு. அது மாதிரி நிறைய வந்திருக்கும் நாங்கள் எதிர்பார்த்தோம். நீங்கள் உங்கள் திரையுலகத்தை சேர்ந்த சக படைப்பாளருக்கு மீது இப்படி ஒரு ஒரு தாக்குதல் வரும்பொழுது யார் பேச எடுத்துக்கல
அது பெருசா எடுத்துக்கல. அப்படி கூட இது ஒரு பெரிய த்ரெட்டா பார்க்கல, இது ஒரு பெரிய அச்சுறுத்தலா Vetrimaaran க்கு இருக்குன்னு நினைக்கல, அதனால அமைதியா காக்கலாம்ல.
இல்லைங்க. அது வந்து உங்களுக்கு நடக்கும்பொழுது நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்க ஒரு படைப்பாளிக்கு இப்படி ஒருத்தன் வந்து பேட்டி கொடுக்குறான், இன்னொருத்தன் ட்வீட் போட்டுட்டு இருக்கிறான், படைப்பு சிறந்த படைப்பாக இருக்குது, இப்போ பேசவே மாட்டேன் நான் அமைதியாக இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அதில் இருக்குது? என்ன அர்த்தம் இருக்குது அதில்?
இல்ல சார், கொஞ்ச நாள் முன்னாடி இப்போ பாரஞ்சித்தோட தங்கலான் திரைப்படம் வந்துச்சு. அதுக்கு எதிராக ட்ரெண்டே பண்ணாங்க, அதை புறக்கணிப்போம்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
நிச்சயமா நிச்சயமா
இன்னொரு பக்கம் அப்பயும் இதே மாதிரி பெருசா யாரும் கவனிக்கல, தோள் கொடுக்க வரலைன்னு இருக்கு. இப்போ Vetrimaaran, இப்போ இந்த மாதிரி இயக்குனர்கள் எடுக்கக்கூடிய படங்கள் பத்தி நம்ம கருத்து சொல்லி நம்மளும் ஏன் இந்த பிரச்சனைக்கு வந்து சிக்கிக்கணும்னு நினைக்கலாம்ல.
என்ன சிக்கலாக இருப்பது சொல்லுங்க? என்ன பெரிய சிக்கல் வந்துட போகுது? நாங்கள் வெகு மக்கள் உங்க கூட நிற்கிறாங்க, வெகு மக்கள் வரலாறை சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் மாற்று ப திரைப்படத்தை வந்து இங்கே மக்கள் வரவேற்கலையா? எத்தனை நல்ல திரைப்படங்கள் இங்கே வந்து வெற்றி பெற்று பெற்றிருக்குது. தங்கலான எவ்வளோ நல்ல ஒரு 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 அரசியல் வரலாறை சொல்லக்கூடிய ஒரு படம். இப்போ இதற்கெல்லாம் எதிர்ப்பு உருவாகுதுன்னு என்ன அர்த்தம்? அது ஏதாவது பொய்யா ஏதாவது சொல்லியிருக்குதா? அறிவுக்கு மாறானது ஏதாவது சொல்லியிருக்கா? உண்மைக்கு எதிரானது ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்லை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு திரைப்படம், ஆக்கப்பூர்வமான திரைப்படங்கள் வரும்போது அதை எதிர்க்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் வர்றதை வளர்த்த விடக்கூடாது. அங்கேயே முளையில கிள்ளி எறியணும். அதை கருத்து சுதந்திரத்துக்கும் படைப்பு சுதந்திரத்திற்கும், இன்னும் சொல்ல போனால் மக்களை அரசியல் படுத்துவதற்கு, மக்களுக்கு விளக்கம் சொல்லுவதற்குரிய இது போன்ற படைப்புகள் மீதான தாக்குதலை ஒரு காலத்தில் அனுமதிக்க முடியாது.
ரொம்ப ப்ரீச்சியா ஒரு பிரச்சார நெடி இருக்கு. அதனால ஒரு படமா எடுங்க, இயல்பா எடுங்க. இப்ப எவ்வளவு படங்கள் வந்து மற்ற மொழி படங்கள் வந்து ஆயிரம் கோடி தாண்டி கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. நம்ம வந்து இவங்களால இப்படி ஒரு முடங்கி இருக்கோம், பாதிக்கப்பட்ட மக்களை பத்தி எடுக்கிறோம் அல்லது கடந்த கால வரலாறு எடுக்கிறோம்னு சொல்லி சுருக்கிக்கிட்டோம் நம்ம இண்டஸ்ட்ரின்னு எல்லாம் நிறைய ஆதங்கப்படுறதெல்லாம் வருதே
இல்லைங்க. இந்த பிரச்சாரம் அப்படின்னு ஒன்று பேசும் பொழுதே வந்து தவறான ஒன்றாக நான் பார்க்குறேன். எந்த திரைப்படத்தில் பிரச்சாரம் இல்லை? ஏதாவது ஒரு திரைப்படத்தை சொல்ல சொல்லுங்கள், பிரச்சாரம் இல்லாத திரைப்படம். அமரன் படத்தில் பிரச்சாரம் இல்லையா சொல்லுங்கள்? எந்த படத்தில் பிரச்சாரம் இல்லை? உலகநாயகன் சொல்லக்கூடிய Kamal haasan எடுத்த படங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரம் இல்லையா? எதில் இல்லாமல் இருந்தது? இதில் எல்லா படமும் ஏதேனும் ஒரு பக்கத்தில் நின்று பேசியிருக்குது. இந்த படம் மக்கள் பக்கத்தில் நின்று பேசுது. அதான் உடனே பிரச்சாரம்னு பேசுகிறாங்க. எந்த படத்தில் பிரச்சாரம் இல்லாமல் இருந்தது? எல்லா படத்துலையும் வந்து நீதிபதி நேர்மையானவர், எல்லா படத்துலையும் கலெக்டர் ரொம்ப நேர்மையானவர், எல்லா படத்துலையும் காவல்துறை நேர்மையானவர், எல்லா படங்கள்லையும் நீங்கள் சொல்கிறது இல்லை. அதெல்லாம் பிரச்சாரம் இல்லையா? அது அதெல்லாம் என்னது? அது அதெல்லாம் எங்கள் மண்டைக்குள்ளே திணிக்கிற விஷயம் தானே. கடைசியில் எங்களுக்கு போனால் இங்கே போனால் தீர்வு கிடைக்கும், அங்கே போனால் தீர்வு கிடைக்கும், கலெக்டர் வந்தால் நல்லவர், அதிகாரி வந்தால் நல்லவர், இதானே பிரச்சாரம் இவ்வளோ வருஷமாக நடந்துட்டு இருந்திருக்கு. எல்லா படத்துலையும் எதானே பண்ணியிருக்கிறீங்க. எந்த படத்தில் இல்லாமல் இருந்திருக்குது? எல்லா படத்துலையும் நீங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறீங்க, இந்த அரசாங்கம் யோக்கியமான அரசாங்கம்னு சொல்லிட்டு, இல்லையா? எல்லா படத்துலையும் எல்லா பிரச்சனையும் தீந்துரும், கடைசியில் கிளைமேக்ஸில் எல்லா படமும் எல்லாமே நல்லபடியாக மாறும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி எங்க நம்ப வச்சிருக்கிறாங்க. ஏழ்மை போயிடும், அணி அநியாயம் வந்து தோற்று போயிடும் அப்படின்னு எல்லா படங்கள்லையும் தான் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறீங்க. இந்த ஜனநாயகமனும் பயங்கரமாக ஓட்டு போட்டால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும் அப்படின்லாம் பிரச்சாரம் நடந்திருக்குது இல்லையா? அப்போ இவ்வளோ வருஷமாக நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நூறு படமும் பிரச்சாரமாக நீங்கள் உங்கள் சார்பாக பண்ணிட்டு ஒரு படம் அதை எதிர்த்து கேள்வி கேட்டனா ஒரே பிரச்சாரமாக இருக்குது அப்படின்னா அது எப்படி சரியானதாக இருக்கும்? அது அது எப்படி நேர்மையானதாக இருக்கும் அது, இல்லைங்களா?
சார். அப்படி பார்த்தா சார் Vetrimaaran உடைய கடந்த படங்களே எடுத்துப்போம்.
ம்
விசாரணை படம், அதுவும் போலீஸ் புருட்டாலிட்டியை காட்டின மனித உரிமை மீறல்களை அம்பலப்படுத்துகிற மாதிரியான ஒரு படமாக இருந்துச்சு. பல ரெகக்னைசேஷன் அதுக்கு கிடைச்சிருந்துச்சு, பலரினுடைய பாராட்டுக்களை பெற்றிருந்துச்சு, கவனிக்க வச்சிருந்துச்சு. அசுரன் இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவராக அந்த படத்தை போய் பார்த்து வெகுவா பாராட்டி இருந்தாரு. ஆஹ் பஞ்சமினல்
முதல்வர் அமரன் படத்தை பாராட்டி பே பண்ணும் பொழுது ஏன் இந்த படத்துக்கு பேசக்கூடாது? தமிழ்நாட்டில் சமகாலத்தில் அவர் காலத்திலே பார்த்த ப சம்பவங்கள் தானே தமிழ்நாட்டில்.
அதான் சார் அசுரனை பாராட்டினார்ல இன்றைய முதல்வரே அந்த படத்தை.
ஏன் இந்த படத்தை என்ன இந்த படத்தில் என்ன பிரச்சனை? அம அசுரனை பாராட்டுனீங்க, அமரனை பாராட்டுனீங்க, விடுதலை பாராட்டல என்ன பிரச்சனை வந்துட போகுது? அன்றைக்கு வந்து இடதுசாரிகளும் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களும் களத்தில் விவசாயிகளுக்காக போராடணுங்கிற வரலாறு காமிச்சிருக்காரு. எந்த படத்தில் வந்திருக்கு இது வரைக்கும்? ஒரு மாற்று எப்பொழுதுமே வந்து பார்ப்பனர்களை வைத்து திருமணம் நடத்துகிற மாதிரி எல்லா படத்துலையும் காமிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் ஒரு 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 சுயமரியாதை திருமணத்தை காட்டுறாங்க இல்லையா? அந்த சுயமரியாதை திருமணத்தில் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், மார்க்சிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்தக்கூடிய ஒன்று படத்தில் வருது இல்லை. இதை விட ஒரு முற்போக்கு ஜனநாயகம் சமூக நீதி பேசக்கூடிய கட்சி வந்து இந்த படத்தை விட வேற என்ன படத்தை எதிர்பார்க்குது?
அதான் சார் அவங்களுக்கு ஏற்புடையதா இருக்குது, பிடிச்சிருக்குது அப்படின்னா வெளிப்படையை பாராட்டி இருக்காங்களே.
அப்ப இந்த படம் பிடிக்கலையா அவருக்கு?
உதாரணம் இருக்கு, Vetrimaaran எடுத்த அசுரனை பேசியிருக்காங்கல்ல.
நீங்க விடுதலை படத்தை ஏன் பேசலைங்க அதை சொல்லுங்க. நீங்க அசுரனை விடுங்க, அது அதுவே ஒரு முந்நூறு வருஷத்துக்கு அதை ஒன்று வச்சுட்டு பேசுவீங்களா?
இல்ல பார்ஸ்
விடுதலை படத்துக்கு விடுதலை படத்துக்கு திமுக தரப்புல இருந்து ஏன் பேசல? ஏன் முதல்வர் பேசல? ஒரு வரலாறு, தமிழ்நாட்டோட வரலாறு.
இல்ல சார், ஒரு எல்லா படமும் பார்த்து பேசிட்டு இருக்க முடியுமா?
நீங்க அமரன் படம் காஷ்மீருக்கு எதிரான படங்க, காஷ்மீர் மக்களுக்கு எதிரான படம். அதுல போய் நின்று நீங்க புலவாங்கி அடைஞ்சு பேசுனீங்க. ஏன் விடுதலை படத்தை பத்தி பேசல? தமிழனோட வரலாறை பத்தி ஒரு படம் வந்திருக்கு, ஏன் பேசல? நான் கேட்போம்ல, ஏன் திமுக இருந்து பேசல? அப்ப நீங்க முதலாளியா மாறிட்டீங்களா, பண்ணையாரா மாறிட்டீங்களா, யாரா மாறி இருக்கிறீங்க?
அப்படி மாறி இருந்தா அசுரன் பேசியிருக்க மாட்டாங்களே சார்.
அசுரன் வேறங்க, அசுரன் வேற. அசுரனுக்கு அப்புறம் இத்தனை எவ்வளவு எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கோம் நம்ம.
ம்.
இன்றைக்கு இந்த படத்தை குறித்து ஏன் பேசல? நீங்க பண்ணையா, நீங்க யாரா மாறி இருக்கிறீங்க இப்ப? அந்த கேள்வி வரும் இல்லையா? அந்த காலத்துல வந்து திராவிட இயக்கத்தினுடைய விவசாய சங்கமோ மார்க்சிய மார்க்சிய அமைப்புகளோ அன்றைக்கு இருந்த திமுகவை சார்ந்தவர்களோ களத்துல போராடலையா? எல்லாத்தையும் படத்துல வந்து வரலாறா பதிவு பண்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒரு படம் வருதுங்கிறத கொண்டாடணுமா இல்லையா? ஒரு சமூக நீதி பேசுறோம், மாற்று அரசியல் பேசுறோம், தந்தை பெரியார் பேசுறோன்றவங்க பேசணுமா இல்லையா? பேசல.
ரொம்ப கனவு உலகத்துல இல்ல ஒரு பெரிய அச்சத்துல நம்ம இருக்கோமோ? இங்க தமிழ்நாடு அப்படியெல்லாம் இல்ல, சேஃபான ஒரு ஸ்டேட் தானே.
ஏன் நீங்க ஒன் அப்படி சொல்றீங்கன்னா நான் ஒன்னு கேட்கிறேன். நான் நாலு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன பேசினாரு கோயம்புத்தூர் ஆர்ப்பாட்டத்தில்? நான் பாஜக தொண்டர்களை ஆயுதம் எடுக்க வேண்டாம் என்று அமைதிப்படுத்தியிருக்கிறேன் பேசினாரா இல்லையா?
எடுக்க வேணான்னு தானே சார்.
அதான் கேட்குறேன். ஏன் எங்களுக்கெல்லாம் ஆயுதம் இல்லை, மற்ற அமைப்புலாம் ஆயுதம் இல்லாமல் வந்து எல்லாருமே பூஜை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்களாமா? ஏன் ஆயுதம் இவங்க கையில் மட்டும்தான் வருமாமா? இதை ஒரு தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது கடந்த எழுபது ஆண்டுகளில் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை எந்த அரசியல் கட்சி தலைவராக பேசியிருக்காங்களா?
ரொம்ப பேச வேண்டிய நெருக்கடி இருக்கு, இந்த படத்தை ஆதரிக்க வேண்டிய நெரு
இல்லை இல்லை, நான் கேட்குறேன். அண்ணாமலை பேசு, நான் கேட்குற விஷயம் அண்ணாமலை பேசினார் இல்லையா இந்த வார்த்தை, ஒரு அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இன்னைக்கா இன்னைக்கா பேசியிருக்காங்களா?
ம்.
பேசியிருக்காங்களா? அந்த வன்முறை யாராவது கண்டிச்சிருக்கீங்களா? அது என்ன மிரட்டுறது தானே அது? கே நான் சொன்னால் கேஸ் வாங்கிட்டு உள்ளே போகிறதுக்கெல்லாம் தயாராக இருங்க. என்னது இது? இந்த சுதந்திர போராட்டத்துக்கு போக போகிறாங்களாமா இவங்க? சுதந்திர போராட்டத்துக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவனு தானே இவனுங்க. இந்த வன்முறை இருக்கு இல்லைங்களா, யார் அச்சுறுத்த ஆயுதம் நாங்கள் எல்லாத்தையும் அமைதிப்படுத்தி வச்சுட்டா இவர் யாருக்கு எதிராக இவங்கள திரட்டிகிட்டு இருக்காரு?
இல்ல சார், அதுக்கு பதிலுக்கு இந்த இந்த படத்தை ஆதரிக்கிறது தான்
நீ நீங்க நான் அதை சொல்லலைங்க. இன்றைக்கு சூழல் என்னவா இருக்குது? இந்த படத்துல போயிட்டு நீங்க இதை செய்யுங்கல்ல. படங்க ஒரு நான் ஒரு திரைப்படம் சம்பந்தமாவே பேசுறது தயாரா இருக்க மாட்டேங்கிறீங்க. இன்னொரு பக்கத்துல இவ்வளவு பெரிய வன்முறை நடந்துட்டு இருக்குல்ல, வன்முறை இயல்பா நடந்துட்டு இருக்குல்ல எல்லா இடத்துலயுமே. இது ஒரு வரலாறுல பேசுறீங்க, ஒரு நாற்பது வருஷம் நடந்த வரலாறுல பேசுறீங்க. இன்னைக்கு ஆயுதம் தூக்கி சண்டை போட்டு இருக்கிறோமா என்ன? இல்ல இல்ல, நீங்க எல்லாருமே ஜனநாயக போராட்டம் நின்றுட்டு இருக்கோம், மக்கள் திரள் போராட்டம் நின்றுட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்படி இருக்கு, இப்படிதான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம நிலைமை என்னங்க? எல்லாருமே மக்கள் திரள் போராட்டமாக நம்ம மக்களை அணி அரசியல் படுத்துற வேலையில் எல்லாருமே இயங்கி இருக்கிறோம். ஒரு நாற்பது வருஷம் நடந்த ஒரு வரலாறை சொல்லுகின்ற ஒரு படம், சரிங்களா? அதை பேசுனா உங்களுக்கு தீவிரவாதத்தை ஊக்குவிச்சிரும் அப்படின்னா நான் ஆ அதைத்தான் சொல்றேன்.
அது புனைவு தானே சார். அவரே சொல்றாரு புனைவு கதை தான்.
நீங்க அதுல ஒரு புனைவுன்னு அவர் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல.
இந்தியாவில் எடுத்துட முடியுமா உண்மை வரலாறுன்னு சொல்லி சாவர்கரை பற்றி எடுத்துருவீங்களா? கோட்சே வந்து எப்படி துப்பாக்கியில் குண்டு தயாரிச்சார், துப்பாக்கி ரவை போட்டு துப்பாக்கி சுட்டு பயிற்சி எடுத்தாருங்கிறலாம் காமிச்சிருவீங்களா நீங்கள்? அதுக்கு எப்படி சாவர்கர் உதவி பண்ணாருன்றதை படத்தில் காமிச்சிருவீங்களா? அந்த படம் வெளியே வந்துருமா அது? ஏன் இல்லை சுபாஷ் சந்திர போஸ் படை திரட்டின பொழுது சாவர்கர் ஊர் ஊராக போய் ஆளை திரட்டி பத்து லட்சம் பேரை கொண்டு வெள்ளைக்காரங்க கையில கொடுத்து சுபாஷ் சந்திர போஸ் படை அழிங்கன்னு சொன்னார் யார்? சாவர்கர். அதை படமாக எடுத்துட முடியுமா அவங்களால? சுபாஷ் சந்திர போஸ் படை அழிச்சது யாரு? சாவர்கர் தானே.
பிரிட்டிஷ் ராணுவம் சார்.
இல்லைங்க, பிரிட்டிஷ் ராணுவத்தில் ஆள் இல்லை. என்ன வரலாறு பேசுறீங்க? இங்கிலாந்து மேலே குண்டு போட்டுருக்குறாங்க, அங்கே இங்கிலாந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு மிலிட்ரி இல்லை. ஏன் டன்கிர்க்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கல்ல? டன்கிர்க் படம் என்ன? பிரான்ஸோட கடற்கரை எல்லையில் அஞ்சு லட்சம் பிரிட்டிஷ் படைகள் மாட்டிக்குது.
பிரிட்டிஷ் வீரர்கள் மாட்டிக்கிறாங்க.
அந்த சமயத்துல தான் இங்கேருந்து இவர் படை திரட்டிட்டு இருக்கிறார் சுபாஷ் சந்திர போஸ். உங்க நாட்டையே காப்பாத்துறதுக்கு முடியாம இருக்கிறோம், இந்தியா காப்பாத்துறதுக்கு என்ன வழி இருக்குதுங்கிற நிலைமையில தான் சாவர்கர் ஆளை திரட்டி கொண்டு போய் சுபாஷ் சந்திர போஸ் கையில ஒப்படைக்கிறார் பத்து லட்சம் பேரை.
சுபாஷ் சந்திர
வார் கவுன்சில் இருந்திருக்கிறாங்க இந்து மகாசபை, வார் கேபினெட் இருக்கு இல்லைங்களா? போர் நடத்தக்கூடிய சபைன்னு ஒன்று சொல்லுவாங்க. போர் நடத்தும் பொழுது வார் அவசர சபை, அந்த அந்த அதுக்கான கேபினெட் இருக்கு இல்லையா?
ம் ம் போர்க்காலத்துல அவசர கேபினெட் இருக்கும்.
அந்த வார் கேபினெட்ல இந்து மகாசபையோடைய பொறுப்பாளர் இருக்கிறாங்க. யார்? சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிரான படை நகர்த்துறதுக்கு.
இல்ல சார், அந்த மாதிரி காலகட்டத்தில் எல்லா கட்சியில இருந்தும் இருப்பாங்க.
இது வரலாறுங்க, எல்லா கட்சியிலும் இல்லை, காங்கிரஸ் இல்லை. காங்கிரஸ் வெள்ளையனே வெளியேறுன்னு போராட்டம் நடத்தி ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இதுதான் வரலாறு. கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்று நின்று போராட்டம் நடத்திட்டு இருக்குது. ஏன் இங்க இருக்க முத்துராமலிங்க தேவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ் நின்னாருங்கிறத தூக்கி ஜெயிலில் போட்டாச்சு. இத்தனையும் நடந்துட்டு இருக்குது. அது இது வரலாறு எடுத்துருவீங்களா நீங்க? எடுத்துட முடியுமா? வெளியே வந்துருமா அந்த படம்? அதனால இப்ப நீங்க வந்து இந்த வன்முறை வந்துருமோ அது வந்துருமோ எல்லாம் அது வந்து பசப்பெல்லாம் நான் பார்க்குறேன்.
ஸோ Vetrimaaran உடன் இந்த நேரத்துல அரசியல் கட்சி தலைவர்களும்
நிச்சயமாக இன்னைக்கு நான் ஒரு பெரிய படைப்பாளி, தமிழினத்தினுடைய மிக முக்கியமான படைப்பாளி, இந்திய அளவில் போற்றப்பட்டவர், வா- ஒரு இந்திய தேசிய விருதுகளை வாங்கி குவித்தவர் அவர். சர்வதேச அளவில் இந்த படம் வந்து வரவேற்பு பெற்றிருக்கிறது. ராட்டர்டாம்ன்ற ஒரு உலகத்தினுடைய மிக சிறந்த மரியாதைக்குரிய விருது வழங்கக்கூடிய நிறு அந்த அந்த விழால வந்து போற்றப்பட்ட படமாக அந்த படம் வந்திருக்குது. அப்படிப்பட்ட தமிழனுடைய இவ்வளவு பெரிய ஒரு படைப்பை வந்து எடுத்து பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா யாருமே இல்லையே பெருசா.
இல்ல அந்த சைட்ல இருந்தே ஒரு வருத்தம் வரலையே, Vetrimaaran தரப்புல இருந்தே கூட வருத்தப்படலையே இதுக்கெல்லாம்.
அவர் எப்படிங்க பேச முடியும்?
அவங்களே இதை இதை சொல்ல
அவர் படைப்பை கொடுத்துட்டார், நம்மளோட பொறுப்பு இதுக்கப்புறம் அவர் படைப்பை தான் பண்ண முடியும்.
இல்ல, இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதெல்லாம் வெளிப்படுத்தலையே, நம்ம தான் இதை வெளி
நாங்கள் என்னங்க அப்படி படைப்பை கொடுத்துருக்காரு, அதை பற்றி பேசலை. அந்த இந்துத்துவ அமைப்பெல்லாம் வந்து மிரட்டுறான், கைது பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்றான். அப்பவும் எதிர்வினை ஒன்றும் பெருசாக வரல. பி சி ஸ்ரீராம் போன்ற ஒரு சில பேர் தான் பேசுகிறாங்க. அப்போ தான் இந்த தமிழ் சினிமா உலகத்தினோட ஹிப்போக்ரஸியை பற்றி பார்க்க வேண்டியிருக்கு.
Sir Vetrimaaran most wanted director sir, அவருக்கு எதிராக எப்படி எப்படி இருப்பாங்க?
அவங்கவுங்க லாபத்துக்கு கேட்குறாங்க, அவங்கவுங்க லாபத்துக்கு வேணால் சொல்லுவாங்க, பேசுவாங்க, அதுதான் உண்மை.
அவரை கைவிட்டுருவாங்களா என்ன?
இல்லைங்க, கை விடுவாங்களா இல்லையாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இந்த சமயத்தில் இந்துத்துவ அமைப்புகள்லாம் அவர் கைது பண்ணணும், அவர் மேலே இது இருக்கணும் அப்படின்னு மிரட்டல் பேசும்பொழுது குரல் பலமாக வந்திருக்கணும். ஏன்னா இதே நாளைக்கு அவங்களுக்கு நடக்கும் பொழுது யார் பேசுவாங்க? அவங்களுக்கு நடக்கும் பொழுது யார் பேசுவாங்க? அந்த சூர்யாவுக்கு நடந்தது, நடிகர் சூர்யாவுக்கு நடந்தது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நடக்கும் பொழுதெல்லாம் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருப்போமா என்ன? ஒற்றுமை வேண்டாமா? அது உங்களுக்கு அந்த படத்தோட கருத்து பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அந்த அது சொல்கிற உரிமை Vetrimaaran உக்கு இருக்குல்ல, படைப்புரிமை இருக்குல்ல, அதுக்கு நிற்கணும்ல. நீங்கள் கருத்தில் மாறுபடுங்க, அது வேற விஷயம். அவளோட படைப்பு உரிமையின் மேலே ஒருத்தன் வந்து இந்த மாதிரியான ஒரு கும்பல் வந்து பேசுது அப்படின்னா அதை எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு ஒரு படைப்புலகத்தினுடைய ஒரு ஆளுமைத்தன்மை வெளிப்படுத்தணுமா இல்லையா? அது இல்லை. அதுதான் நான் கவலைக்குரிய விஷயமா பார்க்குறேன். நான் வந்து ஏதோ Vetrimaaran உக்காக மட்டும் அதை பேசலை, நாளைக்கு யாருக்கு வேணால் அது நடக்குமேங்கிற கவலையில் நான் வந்து பேசுகிறேன். யாருக்கு வேணால் அது நடக்குமோங்கிற கவலையில் தான் எனக்கு இருக்குது. இதில் அப்படி வந்து தமிழ் திரையுலகத்தினுடைய ஒரு பொற்காலமாக கூட நம்ம அதை பார்க்கலாம். அந்த காலகட்டத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளில் மிகச்சிறந்த படங்களை வந்து தமிழ் படைப்பாளிகள் படைத்து கொண்டிருக்கிறாங்க. அதில் ஒரு முன்னணி இயக்குனராக இருக்கிறவருக்கு இது நடக்கும் பொழுது இளைய இயக்குனரில் வரக்கூடியவங்க, இப்போ படம் பண்ணி வரக்கூடியவங்க, நாளைக்கு அவங்க என்ன யோசிப்பாங்க? நம்மளுக்கு எதுக்கு அந்த பிரச்சனைன்னு யோசிப்பாங்களா மாட்டாங்களா?
அதான் அதனால கூட அமைதியா இருக்கலாம் இல்லையா
இல்லைங்க. அப்போ எல்லாருமே சேர்ந்து பேசும்பொழுது இவனுங்கெல்லாம் ஒரு ஆளா? நான் கேட்குறேன், இந்து முன்னணி இந்து மகாசபையெல்லாம் ஒரு ஆளா தமிழ்நாட்டில் இவனெல்லாம் கேட்குறேன். இது என்ன வடநாடா? அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போகிறதெல்லாம் இங்கே வந்து சட்டமாக மாறுறதுக்கு
சார்?
ஆ
அப்படியெல்லாம் யாரையும் குறைச்சு மதிப்பிட்ட முடியாதுல்ல.
இது குறைச்ச நிறைச்சா இல்லைங்க. அவங்களுக்கு அவங்கள அவங்களை விட ஒரு வலுவான ஒரு அரசியல் தளம் தமிழ் தமிழனத்துக்கு உண்டு. எத்தனையோ ஒரு எதிர் கருத்துக்களை சொல்லி நின்று போகிற, ஏங்க உல இந்தியாவே இந்திய ஏற்றுக்கிறேன்னு சொல்லி நின்று போய் ஏற்று நின்று போராடின மாநிலங்க தமிழ்நாடு இல்லையா? அது வரலாறு நம்மளுக்கு நின்றுருக்கோம். நம்ம இலங்கைக்கு ஆயுதம் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி மறிச்சு நின்ன ஊரில் தமிழ்நாடு இந்திய இராணுவத்தை எதிர்த்து. தமிழ்நாட்டை வந்து நீ குறைச்செல்லாம் மதிப்பிடாதீங்க. தமிழர் தமிழர்கள் அறம் பக்கம் நிற்கக்கூடியவங்க, நேர்மையின் பக்கம் நிற்கக்கூடியவங்க, சுதந்திரத்தின் பக்கம் நிற்கக்கூடியவங்க, விடுதலை போற்றக்கூடியவர்கள்.
ஆனா இப்ப விடுதலைக்கு நிக்கலன்றீங்களே,
அதுதான் கேள்வி எழுப்புறேன் நான். எங்களை போன்ற அமைப்புகள், ஜனநாயக அமைப்புகள் தான் நாங்கள் அதை பேசுகிறோம். எல்லாருமே பேசணும். பேசணுங்கிற நீங்கள் திமுக பேசலை, திமுக பேசியிருக்கணும். அதிமுக அது புரியுமான்னு தெரியாது, அதை விட்டுடலாம். மற்ற ஜனநாயக அமைப்புகள் இது குறித்து பேசணும், வரவேற்கணும். இன்றைக்கு சுவே சு வெங்கடேசன் வந்து பாராட்டி பேசியிருக்கிறார்.
பாராட்டியிருக்காரு.
நிச்சயமாக வரவேற்கக்கூடிய ஒன்று தான் அது. இது போன்ற விஷயங்கள் நிறைய நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் வந்து அந்த இயக்குனருக்கு ஒருத்த ஒரு என்ன சொல்றது, ஒரு சாலிடாரிட்டியை கொடுக்கும், உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும் எதிர்காலத்தில். இது போன்ற படைப்புகளை கொண்டு வரும். நீங்கள் சமூகத்தை விசாரணைக்கு உட்படுத்தணும்ல, சமூக வரலாறுகளை விசாரணைக்கு உட்படுத்துறதுன்னு ஒரு படைப்பில் வந்து முக்கியமான பொறுப்பு அது. அதை அவர் செய்திருக்கிறார். நிச்சயமாக அந்த படம் வந்து கொண்டாடப்பட வேண்டிய படம்.
நன்றி சார், உங்களோட நினைவுக்கு நீங்கள் பகிர்ந்து வார்த்தைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு காட்டுக்குள்ள போறானுங்க?
இந்த ஏழு எட்டு குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்தாலும் செத்தாலும் சரின்னு மலையில கிடையா கிடக்கானுவ.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
எஸ்விசி ஆதித்யராம் மூவிஸ் தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.